நண்பர்களே வணக்கம். இது சமீபத்தில் அண்ணாமலை, தமிழ்நாடு பாஜக தலைவர், ஒரு மிகவும் கவலைப்பட வேண்டிய ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனும் திமுக நிர்வாகியுமான அவர் இப்போ திமுகலேருந்து வெளியேற்றிட்டாங்க, ஜாஃபர் சாதிக் போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை வெள்ளையாக்குவதற்கு தமிழ்நாட்டு பாடநூல் கழகத்தை பயன்படுத்தியுள்ளது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. மிகவும் கவனிக்க வேண்டிய, விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றச்சாட்டு. ஏனென்றால் ஜாபர் சாதிக் வந்து இப்போ உள்ளே இருக்கார், கட்சியை விட்டு வெளியேற்றிட்டாங்க. ஆனால் அவர் வந்து அந்த கட்சிக்கு நிதி கொடுக்கறது, அந்த கட்சி பெரியவர்களோட கூட இருக்க எல்லாமே நடந்தது. அவர் போதைப் பொருள் வியாபாரம் நடக்கல, பிடிபட்டார். அவர் கட்சியை விட்டு வெளியிட்டாங்க. எங்களை பற்றி பேசினா நாங்கள் அவதூறு வழக்கு போடுவோம்னு சொல்லி இவங்க மிரட்டிக்கிட்டே இப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அவர் உள்ளே தான் இருக்கார், இன்னும் வெளியே வரல. சரி, அவருடைய நிறுவனம், அவருடைய அதாவது போதைப்பொருள் குற்றச்சாட்டில் உள்ள இருக்கிறவருடைய நிறுவனம் கோயலசன்ஸ் வெஞ்சர்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் வந்து ஸ்ரீ அப்பு டைரக்டுங்கிற நிறுவனத்தினோட ஒரு ஒப்பந்தம் போட்டு பொருட்கள்லாம் அவங்க சப்ளை பண்ணியிருக்கிறாங்கங்கிறது குற்றச்சாட்டு. இந்த ஸ்ரீ அப்பு டைரக்ட் நிறுவனத்தை வந்து அரசாங்கம், அதாவது பாடநூல் கழகம் வந்து எடுத்திருந்திருக்கு. அதாவது புக்குகள் சப்ளை பண்ணுற, நோட்டு சப்ளை பண்ணுற, இந்த மாதிரி பாடநூல் கழகங்களுடைய சப்ளை பண்ணுற எல்லாத்துக்கும் ஒப்பந்தம் போடுறது வந்து ஸ்ரீ அப்பு டைரக்டுங்கிறதோட தான் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு இவங்க பொருள் சப்ளை பண்ண அவங்களுடைய சப்கான்ட்ராக்ட் மாதிரி வச்சுக்கிடுவோமே. ஸோ அதன் அடிப்படையில் இவருடைய குற்றச்சாட்டு என்னென்னா, போதைப்பொருள் விற்பனை மூலம் கிடைத்த பணத்தை 2022 2023 காலகட்டத்தில், அது திராவிட மாடல் ஆட்சியின் காலகட்டத்தில் தனது கோயல்சன்ஸ் வெஞ்சர்ஸ் நிறுவனத்தில் முதலீடு செய்து அதன் மூலம் சப்ளை பண்ணியிருக்காருங்கிறத குற்றச்சாட்டு. இது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது என்று குறிப்பிடுகிறார். மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயம், விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். பணம் வந்து, அதாவது ஒரு தமிழக முதல்வர் ஒரு பக்கம் டாஸ்மாக்கில் வந்து சாராயங்கள் வியாபாரம் நடந்துக்கிட்டு இருந்தால் கூட foreign liquor, Indian made foreign liquor, அதாவது இந்தியாவில் தயாரிக்கப்படும் வெளிநாட்டு மதுபானம், அந்த வியாபாரம் அரசாங்கமே நடத்தினா கூட போதைப்பொருள் இல்லாத மாநிலம் மாற்றணும்னு சொல்லி டெய்லி விளம்பரம் நம்ம பார்க்குறோம். முதலமைச்சர் அதை பற்றி பேசுகிறார். அவருடைய ஆட்சியில் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருப்பதை அவர்கள் விளக்கம் கொடுக்க வேண்டும். அந்த அரசாங்கம் இதற்கு அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டிற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். அப்படி தவறு நடந்திருந்தால், அதாவது போதைப்பொருள் வியாபாரத்தினால் கிடைத்த பணத்தை முதலீடு செய்து அரசாங்கத்துக்கு அவங்க பொருட்கள் சப்கான்ட்ராக்ட் மூலம், அதாவது நேரடியாக அவங்க பண்ணலை, அவங்களுடைய ஸ்ரீ அப்பு டைரக்டரோட ஒப்பந்தம் போட்டு பண்ணியிருக்காங்கிறது குற்றச்சாட்டு. இதற்கு திராவிட மாடல் ஆட்சி பதில் சொல்ல வேண்டும் என்பது நம் கருத்து. இன்னொரு நண்பர் எனக்கு ஒரு ஒரு லெட்டர் காப்பி அனுப்பியிருந்தார் என்னுடைய நண்பர், மிகவும் என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர், திரு பாபு என்பவர். அவர் வந்து என்ன அனுப்பியிருந்தார்னா, இந்திரா காந்தி சைன் பண்ண ஒரு லெட்ரு பண்டிட் பக்கில் அப்படின்னு சொல்லி ஒரு மகாராஷ்டிராவில் 1980இல் வீர சாவர்கருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுறது பற்றி இந்த மிஸ்டர் பக்கிள்ங்கிறவர் வந்து இந்திரா காந்தி அம்மையாருக்கு, அவங்க வந்து அப்போ பிரதம மந்திரி, மே 20, 1980இல் இந்த லெட்டர் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த லெட்டருடைய நம்பர் வந்து 836-PMO, வருஷம் 80, தேதி வந்து மே 20, 1980. டியர் ஸ்ரீ பக்கிள் அப்படின்னு சொல்லி அவங்க எழுதியிருக்கிறாங்க. I have received your letter of the 8th May 1980. உங்களுடைய 8ஆம் தேதி, மே 8ஆம் தேதி எழுதிய 1980 அன்று எழுதிய கடிதம் எனக்கு கிடைத்தது. Veer Savarkar's daring defiance of the British government has its own important place in the annal of our freedom movement. அதாவது சுதந்திர போராட்டத்தில் வீர சாவர்கர் அவருடைய தைரியமான ஆங்கிலேய அரசாங்கத்தை எதிர்த்து நின்ற அவருடைய தைரியமான செயல்பாடுகள் இந்த சுதந்திர போராட்டத்தில் ஒரு முக்கியமான அம்சம் அப்படின்னு சொல்லி இவங்க எழுதியிருக்கிறாங்க அந்த லெட்டரில் இங்கிலீஷில். I wish success to the plans to celebrate the birth centenary of this remarkable son of India. அதாவது இந்த இந்திய தாயினுடைய மகன் குறிப்பிடத்தக்க ஒருவர் யார், வீர் சாவர்கர், அவரை பற்றிய நூற்றாண்டு, அவருடைய பிறந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவது வெற்றிகரமாக அமைய வாழ்த்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி, வெற்றி பெற வாழ்த்துகிறேங்கிற மாதிரி அவங்க லெட்டர் போட்டிருக்கிறாங்க. இந்த சுதந்திர வீர் சாவர்கர் அப்படிங்கிற அந்த அமைப்பு, அவங்களுடைய அந்த அமைப்புக்கு அதனுடைய செக்ரட்டரிக்கு இந்த லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. இது வந்து இந்த லெட்டரை நான் சைடில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இதை வந்து ராகுல் காந்தி படிக்கணும். ஏன்னா அவங்க பாட்டி இந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க. இவர் என்னமோ சுதந்திர போராட்டத்துக்கு அவர் எதுவுமே பங்கு எடுக்காத மாதிரி அவங்க பிரிட்டிஷ் காலில் விழுந்துட்டாங்கன்னு சொல்லி போராடாமெல்லாம் உளறி கொட்டிக்கிட்டு இருக்கிறாரு நம்ம ராகுல் காந்தி. அவர் வந்து இந்த லெட்டரை படிக்க வேண்டும். அவங்க பாட்டி தான் எழுதுனாங்களா, பிரதம மந்திரியாக இருந்து எழுதுனது. அபத்தமாக பேசுவதை அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும். மகாராஷ்டிரா போவையில் கொஞ்சம் அடக்கி வாசிப்பார், வெளியே வந்தவொடனே துள்ளுறாரு. என்ன பண்ணுறது? ஏன்னா மகாராஷ்டிராவில் ஓட்டு கிடைக்காது. வெளியே வந்தவொடனே வேகமாக பேசுவார் வீர் சாவர்கர். அதாவது காங்கிரஸினுடைய கொள்கையை எதிர்த்த யாராக இருந்தாலும் அவர்களை மட்டம் தட்டுறது காங்கிரஸ் தலைவர் வேலை, அவங்களுடைய வழக்கம். அந்த வேலையை ராகுல் காந்தி செய்கிறார். அவருக்கு எழுதி கொடுக்குறவங்க அந்த மாதிரி எழுதி கொடுக்குறாங்க. அவர் எழுதி கொடுக்குறவங்க இந்த லெட்டரையும் அவர் படித்து பார்க்க வேண்டும். மற்ற விஷயங்கள் வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.